ஆ வணக்கம். வணக்கம், யாருங்க? ஆ பேசுறது கேக்குதுங்களா?
ஆ ஐயா வணக்கம், கேட்குதுங்க ஐயா.
ம். நீங்க அந்த ஆலோசனை வகுப்பு இந்த ஒரு மாசம் வகுப்புல கலந்துக்கிறீங்களா?
நான் கொஞ்சம் படிச்சுக்கிட்டு இது பண்ணிக்கிறேங்க ஐயா.
அப்ப பணம் கட்டிட்டு ச- அ, பணம் பணம் கட்டிட்டு வாங்க ஐயா.
படிச்சுட்டு. ஆ சரிங்கய்யா.
பணம் கட்டிட்டு வாங்க. ம்.
ஆ.
படிங்க படிக்க படிக்கிறதுல நீங்க ஆலோசனை வகுப்புல நீங்க படிச்சுட்டு, ஆலோசனை வகுப்புங்கிறது நீங்க படிச்சுட்டு கேள்வி கேட்கறது ஆலோசனை வகுப்பு. வெறும் படிச்சாலும் ஒன்றும் கண்டுபிடிக்க முடியாது.
சரிங்கய்யா, சரிங்கய்யா.
அப்ப நீங்க அது கட்டு செய்முறை வகுப்புக்கு தான் செய்முறை வகுப்பு தான் இருபதாயிரம். ஆலோசனை வகுப்புக்கு மூவாயிரம் கட்டுறதுக்கு என்ன?
ஆ சரிங்கய்யா.
ஆமா, அதை கட்டி விடுங்க இன்னைக்கு. இன்னைக்கு கட்டி விட்டுறீங்களா? இன்னைக்கு கட்டி விட்டு கே கேட்டீங்கன்னா உங்களுக்கு நன்மை.
ஆ.
அஹ் சொல்லித்தரக்கு ஆர்வம் வருங்க. வெறும் புத்தகத்தை படிச்சாலே கத்துக்க முடியாது. வெறும் புத்தகத்தை படிச்சு என்ன பண்ண போறீங்க?
ஆ.
ஒன்றும் நடக்க எனக்கு இருபத்தஞ்சு வருஷம் அஹ், புதுக்கோட்டையில மட்டும் அஹ், புதுக்கோட்டையில மட்டும் குறைஞ்சபட்சம் ஒரு பதினஞ்சு பேர்த்திட்ட இந்த புத்தகம் இருக்குது. யாரும் செஞ்ச மாதிரி தெரியாது, செய்ய முடியாது.
ஆ.
யாருமே செய்ய முடியாது. தமிழ நீ தமிழ் பேராசிரியர்கிட்ட கொடுத்தாலும் செய்ய முடியாது. தமிழ் பேராசிரியர்கிட்ட கொடுத்தா கூட
செய்ய முடியாது.
அது இது சாதாரண விஷயம் கிடையாது. ஏழாம் அறிவுங்க ஐயா. அதனால யாரு யாரு நீங்க திருவள்ளுவரே இறங்கி வந்தாலே விளக்கமா சொல்ல முடியாது.
ஆ ஆ.
ஏன்னா இதை சயின்ஸ் அங்கிருந்து எடுக்கல, திருவள்ளுவர்கிட்ட எடுக்க கிடையாது. இது வந்து ஜெர்மன்ல இருந்து எடுக்கப்பட்டது. எங்க இருந்து எடுக்கப்பட்டது?
ஜெர்மன்ல இருந்து.
ஆஹ் வள்ளுவர் அப்படிதான் சொல்லுவாரு, யாரு சொன்னாலும் அது உண்மை இருக்குமானால் எடுத்துக்கொள்ளுங்கிறார். அப்ப திருவள்ளுவர் மட்டும் இங்க கிடையாது. திருவள்ளுவர் சொல்ற மாதிரி யார் யார் சொல்றாங்கன்னு பார்த்து அங்கிருந்து எடுத்தது.
ஆ.
அதனால நீங்க தமிழ் படிச்சிருந்தாங்க தமிழர்களுக்கே புரிந்து கொள்ள முடியும்.
ஆ. ம்.
ஜெர்மனிகள் நினைச்சாலும் புரிந்து கொள்ள முடியாது.
ஓ!
தமிழர்கள் நினைச்சாலும் புரியுது. ரெண்டும் சேர்ந்து வருது. ஜெர்மானியர்களும் தமிழர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யற பயிற்சி தான் இது. ரெண்டு மொழியில இருக்கிற இலக்கு.
ஆ சரிங்க.
ஆஹ் அதனாலதான் நான் சொல்றேன், இதை வந்து இதை இப்ப நீ இப்ப கத்துட்டீங்கன்னா செலவு கம்மி. ஏன்னா ஏன்னா அது வந்து உங்களுக்கு சாப்பாடு செலவே கிடையாது. இது வந்து பாத்தீங்கன்னா சாப்பாடு சாப்பாடு செலவு பூரா நீங்க என்ன கொடுத்தலாம், நன்கொடையே கொடுத்துட்டு போயிடலாம். ஆஹ் இன்னைக்கு கூட ஒரு ஸ்வீடன்ல ஒருத்தர் சேர்ந்திருக்காரு.
ம்.
ஆஹ் எ- அவங்களுக்கு அறிமுக கட்டணம் இருபதனாயிரம் அவங்களுக்கு.
ஓ!
அவங்களுக்கு இருபதனாயிரம் வெளிநாட்டு மாணவர்கள் இல்லையா, அதனால இருபதனாயிரம் அவங்களுக்கு அறிமுக கட்டணம். அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து அஞ்சு லட்சம் ரூபா அவங்களுக்கு ஃபீஸ். அவங்களுக்கு மாசம் மாசம் ஐநூறு டாலர் கட்டணும்.
சரி.
அவங்க ஐநூறு டாலர் அவங்க கட்டுறாங்க. ஐநூறுரூவா அவங்க கட்டுறாங்க மாசத்துக்கு. அவங்க நாட்டு பணத்துல ஐநூறுரூவா கட்டுறாங்க.
ஆ, ஆ, ஆ.
இப்போ இரநூறுவா கட்டியிருக்காங்க. அவங்க நாட்டு பணத்துல இரநூறுவா கட்டியிருக்காங்க.
ஓகே, ஓகே. சரிங்க, சரிங்க.
இரநூறுவா கட்டுறப்ப நம்ம நாட்டுக்கு அதை வேற மாதிரி மாறிடும்.
ஓ!
இப்ப நம்ம நாட்டுல ஒரு மூவாயிரம் கட்ட சொல்றோம் இல்லையா? அந்த மூவாயிரத்தை வச்சு நீங்க அங்க ஒரு நாள் கூட நீங்க வ- மூவாயிரத்தை வச்சுட்டு ஸ்வீடன்ல ஒரு நாள் கூட நீங்க வாழ முடியாது.
வாழ முடியாது, வாழ முடியாது.
இப்ப நான் சொல்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிட்டு இங்க அப்படி இல்லை. இங்க மூவாயிரத்தை வச்சுட்டு நீங்க ஒரு பத்து நாள் பாஞ்சு நாள் இருக்கலாம்.
ஆமா.
ஆனா நீங்க அப்படி இல்லை. அதனாலதான் நீங்க அப்படி சிந்தனை பண்ண. அதனால இது வந்து யாரும் சொல்லி தர மாட்டாங்க. என்ன கேட்டாலும் புரியாது, யாருக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது. என் புதுக்கோட்டையிலே கொ- புது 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 புதுக்கோட்டையிலே இப்போ அஹ், கொத்தமங்கலம் இருக்கும் இல்லையா?
சரி. ஆ.
கொத்தமங்கலம், அப்புறம் இன்னொரு, அப்புறம் வந்து ஆலங்குடியா, அது ஒன்று.
ஆ.
அப்புறம் புதுக்கோட்டை புது பஸ் ஸ்டாண்டு கிட்டே என்கிட்ட ஒரு மாணவர் ஒருத்தர் இருக்காரு. ஆமாம், அவர் பேர் கண்ணன்னு பேர், புகைப்பட கலைஞர் கண்ணன்னு பேர். கண்ணன் கண்ணன் சொல்லுவாங்க. அவர் வந்து புது புதுகை தந்தின்னு ஒன்று வருதே, புதுகை தந்தின்னு ஒன்று வருமே, புதுகை தந்தின்னு ஒன்று வரும்.
ஆ, ஆ. புதுகை புதுகை வரலாறு.
ஆ, புதுகை வரலாறு, புதுகை தந்தி, புதுகை வரலாறு, புதுகை தந்தின்னு ஒரு மாத இதழ், டிஜிட்டல் டிஜிட்டல் மாத இதழ். ஆமாம்
ஆ, ஆ, ஆ.
ஆமாம், அதுல எல்லாம் அவங்க இருக்காங்க.
அவரு.
ஆமாம் ஆமாம், என்னுடைய மாணவர் தான்.
ஆ.
ஆனால் சொல்ல தெரியாது.
ஆ.
அவர் கற்றுக்க சொல்லி முயற்சி பண்ணுறேன். அவர் அறிமுகப்படுத்தினார் ஆரம்பத்தில். அதனால தான் சொல்கிறேன், இது வந்து முறையாக கற்றுக்கிட்டீங்கன்னா, இல்லை உடம்பு கெட்டு போனதுக்கப்புறம் நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. இதெல்லாம் நீங்கள் ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் ஏற்கனவே பார்த்துட்டீங்க இல்லையா, என்ன தயக்கம் இதில்? நீ படித்து என்ன பண்ண போறீங்க? யார்கிட்ட கேட்க போறீங்க? படிச்சாலும் ஒன்றும் செய்ய முடியாது,
ஆ. சரிங்கய்யா, சரிங்கய்யா.
ஒன்றும் செய்ய முடியாது. அதனால அப்படி வாங்க, புத்தகம் வாங்கி புத்தகம் வாங்கிட்டீங்கன்னா உடனே வகுப்புல சேருங்க. புத்தகம் வாங்கினதுக்கப்புறம் வகுப்புல சேரணும். அதுக்கப்புறம் வேணும்னா நீ செய்முறை, அது இல்லைன்னா அதுவும் தேவையில்லை.
ஆ.
முயற்சி பண்ணுங்க. அஹ் என்ன படிச்சீங்க இன்னைக்கு? என்ன படிச்சீங்க? அதாவது சொல்லுங்க பார்ப்போம். அஹ் என்ன படிச்சீங்க? ம்.
இன்னைக்கு படிக்கலங்கய்யா.
நேற்று என்ன படிச்சீங்க?
ரெண்டு, மூணு நாளா எல்லாம் வந்து குடும்பத்துல எல்லாம் பிள்ளைங்களுக்கெல்லாம் லீவ் விட்டாச்சுல்ல.
ம். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். எ- எ- என்ன ரைட், அது பரவாயில்ல.
அதெல்லாம் வந்து அப்படி இப்படின்னு.
என்னதான் படிச்சிட்டீங்க இப்போ? ஏதோ எத்தனை பக்கம் படிச்சிருக்கீங்க? என்ன புரியுது? ம், முதல் முதல் பாடம் படிச்சீங்களா? முதல் பாடம் படிச்சீங்களா?
ஆ, படிச்சேங்கய்யா.
என்ன முதல் பாடத்துல முப்பத்தி ஒன்றாம் பக்கம் என்ன சொல்றாங்கன்னு தெரியுதா? அவன் கையில புத்தகம் வச்சிருக்கிறீங்களா?
இல்ல, கையில புத்தகம் இல்ல. இந்தா இங்க வீட்ல இருக்கு.
இப்போ எங்க இருக்கிறீங்க நீங்க?
நான் வந்து நம்ம தோட்டத்துல விவசாயம் பண்ற இடத்துல இருக்கிறேன்.
எப்பவுமே கையில புத்தகம் இருக்கணுங்க. ஏன் புத்தகம் இல்லாம வந்திருக்கிறீங்க? எப்பவுமே கையில புத்தகம் இருக்கணும் இந்த வகுப்புக்கு வர்றப்போ.
இல்ல, புத்தகம் நான் நான் இங்கே தான் இருக்கிறேன். இங்கே தான் தோட்டத்திலே தான் வீடு. இங்கே தான் வந்து எல்லாமே வச்சிருக்கேன்.
ம், இப்போ வகுப்புல கலந்துக்கிறப்ப கையில புத்தகம் இருக்கணும். வகுப்புல கலந்துக்கிறப்ப நான் மீறி போனா ஒரு பாஞ்சு நிமிஷம் பேச போறோம், அப்போவாது கையில புத்தகம் இருக்கணும். அது இது சிஸ்டம். இப்படி இருந்தா தான் டக்கு டக்குன்னு பே இது அடுத்த தடவை நீங்க அது அடுத்து நீங்க சேர்ந்துட்டீங்கன்னா இப்போ பரவாயில்ல.
ஆ, ம்.
அஹ் இந்த மூவாயிரம் கட்டி சேர்ந்துட்டீங்கன்னா அது முப்பது நாள் தான் சொல்லி தருவேன்.
ஆ.
அது முப்பது நாள் தான்.
ஆ, ஆ.
முப்பது நாளைக்கு மேலே என்ன இருக்குது?
ஆ.
ஆலோசனை இப்போ இரநூறு வகுப்பு இருக்குது. இரநூறு வகுப்புல எனக்கு ஒரு அஞ்சாறு வகுப்பு, ஒரு நாளைக்கு ஏழு வகுப்பு நடத்துகிறேன். எத்தனை வகுப்பு நீங்கள் பணம் கட்டியிருக்கறனால நீங்கள் கருத்துருத்தா வருவீங்க. பணம் கட்டாதவங்க வரமாட்டாங்க. பணம் கட்டாதவங்க வரமாட்டாங்க. அந்த கருத்து இருக்காது.
வரமாட்டாங்க.
அதனால தான் நான் சொல்கிறேன்.
ஆ.
அதனால பணம் கட்டினா தான் அவங்க செய்யறாங்க. பணம் கட்டலைன்னு வரவே மாட்டாங்க. இப்போ நீங்கள் பணம் கட்டாதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்க? நினச்சா வர்றீங்க, நினச்சா போகிறீங்க. இதே பணம் கட்டிட்டீங்கன்னா அந்த கருத்து வந்துக்கிட்டே இருக்கும். காலையில் நாலு மணிக்கே வந்துடுவீங்க.
நான் வந்து உங்க இதெல்லாம் இங்க வந்து நீங்க போட போட பார்த்து கேட்டுக்கிட்டு இருக்கேங்கய்யா.
அது சரி. அதனால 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 ஒன்றும் தப்பு இல்லை.
வீடியோ.
அதனால தப்பு அதெல்லாம் யார் வேணால் கேட்கலாம்.
ம்.
யார் வேணால் கேட்கலாம்.
ஆ.
கேட்கறதுக்கு தானே அது வந்து வெளிப்படையாக பேசுகிறோம்.
ம். ஆ.
அது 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 வெளிப்படையாக பேசணும். அப்படியே வெளிப்படையாக பேசி அப்படியே கற்றுக்கிட்டு அவங்க யாருக்கு போய் சொல்லித்தர போகிறாங்க? யாரும் சொல்லித்தரவும் முடியாது. அவங்க
ஆ.
அவங்க கற்றுக்கவும் முடியாது. பார்ப்பாங்களே தவிர செய்ய முடியாதுங்க. பார்ப்பாங்களே தவிர
செய்ய முடியாது.
ஆ அதுக்கு தான் சொல்கிறேன்.
ம்.
அந்த மாயையில உடைச்சிரும். என்னது
மாயையெல்லாம் உடைச்சிரணும்.
உடைச்சிங்கனாத்துல வர முடியும். பணத்தை நீங்க செலவு பண்ணாம பொருளை இல்ல, பொருள் எல்லாருக்கும் உலகம் இல்லை. அதுக்கே பதில் யாருக்கும் தெரியலையே. பொருள் ப- பொருளுக்காகத்தானே பொருளுக்காகத்தான் நீங்க வாழ்றீங்க.
ஆ, ஆ, ஆ. ஆமா.
அப்புறம் பொருளை விட்டா தானே நல்லது கிடைக்கும்.
ஆமா, ஆமா, ஆமா.
விட்டா கிடைக்காது.
ஆ.
நீங்க பொருளை விட்ட கிடைச்சது இந்த புத்தகமே கிடைச்சிருக்குது.
ஆமா.
இல்லாட்டா அது எப்படி கிடைக்கும்? இது எல்லா பக்கம் இது இந்த வாங்கி படிச்சிட வேண்டியது.
ம்.
எல்லாரும் இந்த புத்தகம் வந்து இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு. இங்க யாராவது சொல்லிக் கொடுக்குற யாராவது இருக்காங்கன்னு பாருங்க. இந்தியாவில் ஒருத்தர், தமிழ்நாட்டில் ஒருத்தருமே இல்லையே. ஏன்?
ஒருத்தருமே இல்ல. இந்த புக்க சொல்லிக் குடுக்க ஒருத்தருமே இல்ல.
கிட்டத்தட்ட ஏன் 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 எல்லாம் எல்லாம் பப்ளிக்கா இருக்கு.
ம்.
இது பிரிண்ட் அடிச்சு புத்தகம், காப்பி அடிச்சு. இதே நீங்க பத்து பேர்த்துக்கு நகல் எடுத்து கூட கொடுக்கலாம். யார் வேணா படிக்கலாம். ஏன் செய்ய முடியல?
ஆமாமா. நான் முதல்ல ஒரு புக் வாங்குனேங்கய்யா. அத ஒருத்தர்ட்ட குடுத்தேன். அவரு ஒண்ணுமே சொல்லல.
தெரியாது.
அப்புறம் இப்ப ரெண்டு ம்.
நீங்களே அது தெரியாது, அவருக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது. அந்த ஆளும் பயனற்றது, நீங்களும் பயனற்றதா அந்த பயனற்ற செயலை செஞ்சிட்டீங்க.
இப்ப நான் ரெண்டாவது புக் வாங்கியிருக்கேன்.
ஆ அதுதான்.
உங்கள்ட்ட. ஆ.
ஆ, இதெல்லாம் அதெல்லாம் நீங்க தெளிவுபடுத்துங்க எல்லாத்தையும். இதை வந்து சி- உருப்படியா போய் கத்துக்கியா, கத்துக்கிட்டு தேவைப்பட்டா நீ செய். இல்லாட்டினா வந்து தேவைப்பட்ட அப்புறம் க- அழுகி போனதுக்கு அப்புறம் இருபது ஐம்பது லட்சம் செலவு பண்றாங்க. நீங்க தான் சொன்னீங்க ஐம்பது லட்சம் செலவு பண்ண. அழுகி போனதுக்கு அப்புறம் எதுக்கு ஐம்பது லட்சம் செலவு பண்ற?
<laughs> ஆமா, ஆமா.
அது பேசாம ரெண்டு லட்சம், நான் ரெண்டு லட்சம் தானே சொல்றேன்.
ஆ.
நான் வச்சிருக்கேன் ரெண்டு லட்சம், அதிகபட்சம் ரெண்டு லட்சம்.
ஆமா.
அதுக்கு மேல இது கிடையவே கிடையாது. அதிகபட்சம் ரெண்டு லட்சம். அந்த ரெண்டு- அந்த ரெண்டு லட்சங்கிறது என்னைக்குமே அவன் செலவு பண்ண தேவையில்லை.
ஆ.
நீங்க ப- பனைமரம் மாதிரி தான். பனைமரம் நீங்க வளர்த்திட்டீங்கன்னா அவ்வளவுதான். அது அப்புறம் நூ தென்னை மரத்தை வளர்த்துறதுக்கு தான் சிரமம். வளர்த்திட்டோம்னா அப்புறம் நூறு வருஷத்துக்கு காய் காய்க்கிற மாதிரி தான். அதை புரிஞ்சுக்கனால தான் நான் இது சொல்றேன். இது வந்து விலை மதிப்பே கிடையாதுங்காட்டு நான் ஒரு ஒரு என்ன பண்ணியிருக்கேன், இது பண்ணி வச்சிருக்கேன். விலை மதிப்பே இது கிடையாது. விலை மதிப்பே கிடையாது.
கிடையாது.
அதனால தான் நான் என்ன பண்ணியிருக்கிறேன், இந்த குறைந்த கட்டணத்தில் ஆரோக்கியத்தை கொடுக்குறேன்னு நினைக்கிறேன் நான்.
ம்.
அது இது ரெண்டாவது வந்து அறவழியில் பொருள் நான் முயற்சி பண்ணேன். இது வரைக்கும் அறவழியில் யாரும் பொருள் ஈட்டவே வரலாறே கிடையாது. இதுதான் அறவழி.
ஆ.
அவனுக்கு செலவே இல்லாம ஆரோக்கியம் கிடைக்குது இல்லையா?
ஆமா.
அப்புறம் எப்படி அறவழி தானே இது? மற்றதெல்லாம் நீங்க வந்து செலவு செய்யறீங்க, பூ ஒன்னா பூமிக்கு கெடுக்கணும், யார் பொய் சொல்லணும், பூமிக்கு கெடுக்கணும், இப்படித்தான். இது அப்படி இல்லை, இயற்கையிலிருந்து ஆற்றல் எடுக்கிறது.
ஆமா.
அதனால எனக்கு தேவை வருஷத்துக்கு ஒரு பத்து பேர், அவ்வளவுதான். இப்போ ஒரு மூணு பேர் சேர்ந்துருக்காங்க, அது வெளிநாட்டு மாணவர்கள் தான் சேர்ந்திருக்காங்க. அவங்கனால தான் இது.
ஓ!
நம்ம வெளிநாட்டு மாணவர்கள் தான் நமக்கு தேவை. இந்தியா இந்திய நாட்டு மாணவர்களுக்கு அந்த உணர்வு வராது.
இன்ன இன்னும் இந்தியாவுல இருந்து யாரும் சேர்ந்து படிக்கல ஏங்கய்யா?
படிச்சுட்டு தான் இருக்கானுங்க, வந்துட்டு ஓடிடுவானுங்க. ஒரு மாசம் அறிமுக வகுப்பு நடத்துவானுங்க. ஆஹ் ஒரு இருபதாயிரம் கட்டுவானுங்க. அதுக்கப்புறம் அரை குறை ஆரோக்கியம் தெரிஞ்சு போயிடுவானுங்க. அப்புறம் திடீர்னு மறுபடியும் வந்து சேருவானுங்க. அப்படித்தான் இருப்பானுங்க.
ஓ!
அது காரணம் இந்த வெள்ளைக்காரன் கல்வி முறையினால இப்படி நினைச்சிருக்கேன். ரொம்ப நல்லதான். சரி, அப்புறம் திருப்பி அவன் வர்றான் இல்லையா, மீண்டும் அவன் வந்து பணத்தை கட்டிட்டு தான் வரான். அது ஒரு வகையில் நம்ம நல்லதாக தான் இருந்துச்சு, போச்சு. சரி, நமக்கு வருமானமாக தான் வரட்டு, ரைட். அவனுக்கு அந்த உணர்வு வரணும். எப்போ வேணாலும் போய் அந்த- அந்த டிசிப்ளின் வர்றதுக்கு ரொம்ப நாள் ஆகும்.
ம்.
தவறான வழியில போயாச்சு இல்லையா? ம்.
ஆமா, ஆமா, ஆமா.
ம், எதா இருந்தால் சொல்லி முடிங்க. அப்புறம் மறுபடியும் நான் அதனால சிந்தனை பண்ணுங்க. அஹ், அஹ், அப்புறம் உங்க விருப்பம் போல செய்யுங்க. எல்லாம் உங்க விருப்பம் தான். சரியா? எதா இருந்தால் சொல்லுங்க.
சரிங்கய்யா.
எப்படி எப்படி கொண்டு போலான்னு சொல்லுங்க. எதா இருந்தால் யோசனை இருந்தால் சொல்லுங்க.
ம்.
இதுதான் அடிப்படை. ம். அந்த அதான் இது அடிப்படை. அஹ் மூணு மூணு கட்டணம் தரு. வெளிநாட்டு மாணவர்களுக்கு அது தனி, அது சொல்லியாச்சு. இதே தான் வெளிநாட்டு மாணவர்களுக்கு இதே சிஸ்டம் தான். அவங்களுக்கு இதே எல்லாத்துக்கும் ஒரே சிஸ்டம் தான்.
ரெ- ம்.
அவங்களுக்கு கட்டணம் அதிகம். அவங்க நம்ம அஹ், இந்திய நாட்டு மாணவர்களோட அவங்களுக்கு மூணு மடங்கு கட்டணம் அதிகம்.
ஆமா.
நம்மளுக்கு மூணு மடங்கு கட்டணம் அதிகம்.
நமக்கு சரிங்கய்யா.
அது புரிஞ்சுக்கிட்டா தான். இப்போ உங்க உடம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா சாதாரண உணவு சாப்பிட்றவங்க தான். என்னைக்கு வேணாலும் எந்த நோய் வேணால் வரலாம். இப்போ நேற்று காலையில் ஒருத்தர் வந்து அஹ், உடனே சேர போறாரு. காலைல பார்த்தீங்கன்னா அவர் ஏற்கனவே மண் இதுக்கு வந்து மன்னார்குடிக்காரர், நம்ம வெங்கடேசன் ஐயா பிறந்த ஊர் தான்.
ஓ!
அப்புறம் படம் அனுப்பிச்சாரு. அது உள்ள பார்த்தீங்கன்னா அஹ், கெண்டைக்காலுக்குள்ள போகிற நரம்பணுக்கள் வந்து கால் மரத்து போச்சு. அந்த நரம்பணுல ஏற்பட்ட கோளாறு.
ஆ.
அப்புறம் சொன்னேன், இது அது போன வருஷமே என்கிட்ட ஐடியா கேட்டார். இந்த வருஷம் கால் பாதிக்குன்னு சொல்லி காப்பாற்றுக்கிட்டு வர்றாரு. நான் போன வருஷமா சொல்லி சேர சொன்னேன். இப்போ படத்தை ரெடி பண்ணி நாளைக்கு என்ன கட்டுவார்னு நினைக்கிறேன். இப்போ சரி, அப்புறம் நான் சொன்னேன், ஏக்கா, இப்படித்தான் யாரை சொன்னால் கேட்க மாட்டீங்க யாருமே. சொன்னேன், என்னமோ நினச்சிட்டாங்க. இந்த மரு எது ம மருத்துவம்னா எங்கள் உடம்பு வந்து நம்ம இஷ்டத்துக்கு ந- இஷ்டத்துக்கெல்லாம் மருத்துவம் கிடையாது.
கேட்கணும்.
அதெல்லாம் வந்து பதினஞ்சு வயசு வரைக்கும் தான் அதெல்லாம். அதுக்கப்புறம் ஆசிரியர் ஆசிரியர் சொல்றது கேட்டு தான் உணவே சாப்பிடணும். அஹ் பொண்டாட்டி பொண்டாட்டி சொல்கிறான், புருஷன் சொல்கிறான், மாமன் சொன்னா, மச்சான் சொன்னா சாப்பிட்டீங்கன்னா கோவிந்தா தான்.
சரிங்கய்யா, சரிங்க. <laughs> ஆ, ஆ.
போய் சாக வேண்டிய சா சாவுதானே உறுதி. சா சாவு உறுதி.
ஆமா.
வாழ்வுங்கிறது எப்படின்னு கேட்டா அது வேற. அது யோக வாழ்வு. அஹ் யோக வாழ்வுங்கிறது விருப்பப்படி மரணம், விருப்பப்படி மரணிக்கிறது. அது வந்து குறைஞ்சபட்சம் நூறு ஆண்டுகள் வாழ்ந்து அப்புறம் மரணம். அது வந்து முதிர்ச்சி அடைந்த மரணம்னு பேர். அது முதிர்ச்சி அடைந்த மரணம். அது வந்து எந்த தொந்தரவும் இல்லாமல் அது தானா உயிர் வெளிப்போகும்.
ஓ!
அதுதான் இயற்கை மரணம். அதுக்கு தான் சமாதின்னு பேரு. அதனாலதான் சாவுன்னு சொல்லாம அதுக்கு சமாதின்னு பேர் வச்சான்.
அ, அ.
இவ்வளவு சொல்ற சித்தர்கள் சாவுன்னு எழுதிட்டு போலாம் இல்லையே? சித்தர்கள் சாவுன்னு எங்கேயும் சொல்லவே இல்லையே.
இல்ல, இல்ல, இல்ல.
ஏன் சொல்லல? ஏன் ஏன் சாவுன்னு ஏன் சொல்லல?
ஆ.
ஏன் வள்ளுவரே சாவை பத்தி சொல்லவே இல்லையே?
ம்.
இவ்வளவு சொல்றாரு, சாவுங்கிற தலைப்பே இல்லையே. எல்லாம் சொல்றாரு, சாவுங்கிற தலைப்பை பத்தி பேசவே இல்லை அவரு.
ஆமா.
ஏன் பேசல?
ம்.
ஹை- அது ஹைலைட். அவர் தான் சொல்றாரு, மரணத்தை எதிர்க்க முடியும்னு எழுதுறாரு. அப்ப அவர் சமாதி, சமாதின்னு அந்த நூறாண்டு வாழ்ந்துட்டு தானா, நூறாண்டு வாழலாம், நூற்றம்பது ஆண்டு வாழலாம், இரநூறு ஆண்டு வாழலாம். அது தானா அந்த மனமே சொல்ல போதுன்னு நினைக்கிறப்போ அந்த உடம்பு வெளியே போகும். அவர் எழுதுறாரு, போதுன்னு நினைக்கிறப்ப உடத்திலே உடலை விட முடியல எழுதுறாரு திருவள்ளுவர். போதுன்னு நினைக்கிறப்ப நீங்க உடலை விட்டு நீ வெளியே போகலாம்.
ம்.
அப்ப அந்த பிறவியற்ற நிலை, அது திருப்பி வராத நிலை. அவரு பிறவி நம்ம நம்பிக்கை உண்டு அவருக்கு. எல்லா பொருளும் ரீசைக்கிளிங், எல்லா பொருளும் ரீசைக்கிளிங், எல்லாம் மறுசுழற்சி உண்டு.
ஓ!
இதுக்கும் மறுசுழற்சி இருக்குது, ரொம்ப நல்லது. மறுபடி வாங்க, மறுபடி நம்ம.
உடம்புக்கு.
ஆமாம், மறுசுழற்சி உண்டு அப்படிங்கிற, மறுசுழற்சி இல்லைன்னு சொல்ற அஹ், சமயங்களும் இருக்குது. மறுசுழற்சி உண்டுங்கிற அஹ், சமயங்களும் இருக்கிறது. இது யாரு அவங்கவுங்க அறிவை பொறுத்ததுதான்.
ம்.
உண்டுன்னு சொல்றதும் இருக்குது, இல்லைன்னு சொல்றதும் இருக்குது. இதெல்லாம் வந்து அனுபவிச்சுக்கிறவங்களுக்கு தான் தெரியும். யாருக்கு தெரியும்?
ஆமா.
உங்க ஆமா, அப்ப உண்டுன்னு சொல்ற தத்துவம் இருக்குது, இல்லைன்னு சொல்ற தத்துவம் இருக்குது.
அனுபவிச்சவங்களுக்கு. ம்.
இயற்கையில் இருக்கிற ரெண்டு இயற்கையில் இருக்கிற ரெண்டு தன்மைகள், இந்த இயற்கையில் இருக்கிற ரெண்டு தன்மைகள், இந்த ரெண்டு தன்மைகளை வந்து இதனோட பயன் என்னன்னு தான் பார்க்கணுமே தவிர, அது நீங்க அது உண்டுன்னு சொல்றதுக்கு போய் ஆராய்ச்சி பண்றதோ இல்லைன்னு சொல்ற ஆராய்ச்சி பண்ற அளவுக்கு நமக்கு தேவையில்லை. நம்ம இதோட பயன் என்ன? உண்டுன்னு சொல்றதுனால என்ன பயன்?
ம்.
இல்லைன்னு சொல்றதுனால என்ன பயன்?
ஆ.
நமக்கு என்ன பயன் அது? ஏன்னா இயற்கையில அது வந்தாச்சு, இயற்கையில அது வந்தாச்சு.
வந்தாச்சு.
ஆமா, அஹ் நேர்கோடு நேர்கோடுன்னு இருந்தா எதிர்கோடுன்னு வரத்தானே செய்யும். பிளஸ்ன்னு இருந்தா, கூட்டல் இருந்தா கழித்தல். அது இய- ஆமா, உண்மைன்னு சொன்னா பொய்ன்னு இருக்கு.
மைனஸ் இருக்கு.
இது வந்து இயற்கையில இருக்கிற தன்மை. இதுதான் சயின்டிபிக்கலா அவன் சொல்றான்.
ம்.
இயற்கை அறிவியல் அடிப்படையில் என்ன சொல்றான்? நேர்கோடு எதிர்கோடுங்கிறான், வட்டக்கோடுங்கிறான், ஒன்று வட்டம்ங்கிறான், ஒன்று நேருங்கிறான். அதுதான் வட்டம்னா ஒன்று, நேருன்னா சைபர், அவ்வளவுதான்.
ஆ.
சைபர்னா பூச்சியம்ங்கிறான், பூச்சியம்னா ஒண்ணும் இல்லாதுங்கிறான், ஒண்ணுங்கிறான். இதுதான் கணக்குங்கிறான். உண்மைன்னா பொய்யுங்கிறான், பொய்யினா உண்மைங்கிறான். ஆமாம், இல்லை, இதெல்லாம் இயற்கையில இருந்துகிட்டே இருக்கும். இயற்கையில ம், ரெண்டு தன்மை.
இருந்துகிட்டே இருக்கும்.
ஆமா, இயற்கையில ரெண்டு தன்மை இல்லாம எதுவும் நடக்காது. இயற்கையில ரெண்டு தன்மை இல்லாமல் எது எடுத்தாலும் ரெண்டு தன்மை வந்துடும்.
ம்.
எது எடுத்தாலும்.
ரெண்டு தன்மை.
ஆமா, அந்த ஆமா, அதேதான்.
உண்மன்னா பொய்யி.
மரணம் உண்டா? மரணம் இல்லை. மரணம் இல்லையா?
இல்லை.
மரணம் உண்டு. அதான்.
உண்டு.
அ இதுதான்.
<chuckles> சரி, சரி.
கடவுள் உண்டா? அ இல்லை. கடவுள் இல்லைன்னா, ஆமா உண்டு. இப்படித்தான்.
உண்டு. ஆ.
இப்படித்தான் இலக்கியமே சொல்லும். ஆகையினால நமக்கு தேவை அந்த அ நூத்தி இருபது ஆண்டுகள் உணவு இல்லாமல் ஆரோக்கியமா வாழணும். உணவு வந்து மரணத்தை உறுதி. ம- உணவு தான் மரணத்தை கொலை கொ- கொலை செய்யறதே உணவு தான் மனிதனை கொலை செய்யும்.
ஆ.
சாவறான்ல, ஏன் சாகுறான்?
ஆமா.
இப்ப உணவு தான் அவனை கொலை செய்யுது. உணவு வந்து பல்வேறு வகையில அவனை கொலை செய்யுதா இல்லையா? அப்ப உணவு தேவை, உணவு உற்பத்தியே தப்பு இல்லையா?
ஆமா. ஆமாங்கய்யா.
குழந்தைகளுக்கான உணவு தான். குழந்தைகளுக்கான உணவு தான். அதனாலதான் விவசாயமே குழந்தைகளுக்கானது தான்.
ஆ, ஆ, ஆ.
நம்ம மாதிரி தடிமுண்டை நம்ம மாதிரி ஆமா, நம்ம மாதிரி தடிமுண்டங்களுக்கு கிடையாது.
விவசாயமே குறைஞ்சது. <chuckles> சரி, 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 சரி.
அ விவசாயங்கிறது செயற்கைங்க.
ஆ.
விவசாயங்கிறது செயற்கை. அது இயற்கை கிடையாது.
இயற்கை கிடையாது. அ.
ம். அது மானாவரியா வருது பாருங்க அதுதான். மானாவரியா வர்றதுதான் இயற்கை.
ஆமா. இவரு பாரதியார் கூட பாடியிருக்காரு, "மானிடரே நீவிர் பாடுபடல் வேண்டா, உணவு இயற்கை கொடுக்கும் உமக்கு தொழில் இங்கே அன்பு செய்தல் கண்டீர்" அப்படிங்கிறாரு.
ஆ. ஆ, அதுதான். அதனாலதான் வள்ளுவரே வந்து அ வான் சிறப்புங்கிற அதிகாரத்தை வந்து ஏன் எழுதியிருக்காங்கன்னா, அது குழந்தைகளுக்காகத்தான் வான் சிறப்புங்கிறதுக்காக தான் வான் சிறப்பை ரெண்டாவது அதிகாரத்தில் வச்சுட்டாரு.
ஆ.
ஆ, உழவு தொழில் போய் நூறுல கொண்டு வைக்கிறார். நூறுலயே நூ- தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தி எட்டு எங்கேயோ வரும். தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தி எட்டு இதெல்லாம் வரும்.
ம்.
இது வந்து வான் சிறப்பு ரெண்டாவது அதிகாரத்தில் வச்சிருப்பாரு. ஏன்னா அப்படித்தான் இருக்குது.
ஆ.
மறுபடியும் நம்ம சிந்திங்க, மறுபடியும் நம்ம பேசுவோம். சரிங்களா? நீங்க அதை அந்த பணம் கட்டிட்டு வாங்க, முயற்சி பண்ணுங்க.
ஆ, சரிங்க.
உங்க வி- விருப்பம் போல செய்யுங்க. நன்றி, நன்றி.